பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 6. ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஓர் ஆண் மகவு நமக்கு தரப்பட்டு உள்ளார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும். அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்க எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கக்கூடிய தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமது பிறந்த நாளை கொண்டாட தயாரித்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி. உம்மை பற்றி அறிந்தவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை பற்றி அறியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. அவருடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து அவர்களுடைய உள்ளத்திலும் நீர் பிறக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அனு தினமும் எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்து ஆண்டவரே எங்களுக்கு ஆலோசனை தரக்கூடிய தெய்வமாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே எங்களுக்கு இன்னும் விசுவாசத்தை அதிகரித்திடுவீராக, நம்பிக்கை அதிகரித்திடுவீராக. என்றும் உள்ள தந்தையாய் இருக்கக்கூடிய நீர் எங்கள் வாழ்நாளெல்லாம் கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே உமது வார்த்தைகள் எங்களுக்குள் இருந்து செயலாற்றும். ஆண்டவரே, நீர் அமைதியின் அரசராய் இருக்கிறபடியினால் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அமைதியையும் அற்புதத்தையும் செய்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேடி வந்து அமைதி இழந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் பெரிய காரியங்களை செய்ய நீர் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் கடந்து வருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, வலிமை இழந்து சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அவர்களுடைய சோர்வை எடுத்து மாற்றி ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அவர்களுடைய நோய்களை குணமாக்க இந்த நாளிலே எங்களுக்காக ஒரு மகனாக, தெய்வ மகனாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, நீரே எரிந்து சுடர் விழும் விளக்காக இருக்கின்றீர். நீர் மகிழ்ச்சியை தரக்கூடிய பிள்ளை தகப்பனாக எங்களோடு கூட இருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த உலகத்தில் இருந்து ஆண்டவரே அழிந்து போய் விடாதபடி வாழ ஒவ்வொரு நாளும் உமது வழிமுறைகளை எங்களுக்கு கற்றுத் தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறேன் அப்பா. படைகளின் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தின் தெய்வமே உமக்கு நன்றி. ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமது முகத்தின் ஒளியை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஒளிர செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. அச்சத்தோடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வருவீராக. பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. அவருடைய வாழ்க்கையிலே உற்சாகத்தின் ஆவியை கொடுத்திடுவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட பாவம் செய்து தன்னை இழந்து போய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் என் ஆண்டவருடைய மகிமையும் இழந்து போய் தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவம் செய்து உடல் நோயுற்று கலக்கத்தோடும் கவலையோடும் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் பாவம் செய்தாலும் என் ஆண்டவர் என்னை மன்னிப்பார் என்று சொல்லி உமது இரக்கத்திற்காக உம்மை நோக்கி இந்த நாளிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. இழந்து போன எல்லா சமாதானங்களையும் திரும்ப நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த பிள்ளைகளும் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே இந்த நாளிலே நீர் ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கின்றீர். உமது குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி. எரேமியா 9வது அதிகாரம் 24வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பெருமை பாராட்ட விரும்புபவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் செயலாற்றுகிறேன் என்பதிலும் பெருமை பாராட்டுவார்களாக. ஏனெனில் இவற்றில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, பெருமையோடு அலைந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நேர்மையை கடைபிடிக்காதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து எல்லோரையும் உயர்த்தி நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நாட்களிலே நீர் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நற்செய்தியாக அந்த உலகத்திற்கு கடந்து வந்திருக்கின்றீர். பாலன் இயேசுவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமக்கு பிரியமில்லாத வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை நோக்கி திரும்புவார்களாக.
என் ஆண்டவருக்கு கடினமானது எதுவும் இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். எரேமியா 32வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே, அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்கின்ற வார்த்தையின்படி அதிகாலையிலேயே உம்மை தேடி வந்து உமது பாதம் அமர்ந்து இந்த நாளிலே உமக்கு நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்று சாட்சியாக இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க அவர்களுடைய உள்ளத்தில் நீர் கடந்து வந்து அவருடைய உள்ளத்தில் நீர் தங்கிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவராக இருக்கின்றீர். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீரே திட்டமிட்டு அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது அற்புத செயல்களை செய்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த நாளிலும் கூட ஏழை எளிய மக்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஒரு நேரம் உணவுக்காக கஷ்டப்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பிறந்த நாளை கொண்டாட கையில் காசு பணம் இல்லாதவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். புதிய துணிகள் வாங்க முடியாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய தாய் தகப்பன் அவர்கள் எதையும் செய்ய முடியாமல் இந்த நாளில் இருக்கலாம். அவர்களுடைய தேவைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கவும் அவருடைய வாழ்க்கையிலே கூட இருந்து உமது பெருவிழாவை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக கேன்சர் நோயினாலும் HIV AIDS நோயினாலும் மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களினாலும் கஷ்டப்பட்டு மருத்துவமனையில் ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கையில் காசு பணம் இல்லாதவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் தொட்டு குணமாக்கி மருத்துவர் கண்களிலே கிருபை கிடைக்க நீர் உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உமது பிறந்த நாளை கொண்டாட முடியாமல் மரித்து போய் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த வருடம் என் ஆண்டவருக்கு உடைய பிறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுவேன் என்கின்ற எண்ணத்தோடு இருந்தவர்கள் மரித்து போய் இருக்கலாம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.